ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடி மூணாவது வெள்ளிங்கிறதுனால எங்கள் ஊர் வேதமாரியம்மனுக்கு வந்து பால்குடம் வந்து எடுத்திருந்தோம். பாப்பாங்களாம் பார்த்திங்கன்னா பட்டையெல்லாம் போட்டு சூப்பராக வந்து பால்குடம் எடுக்க ரெடியாகி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் விநாயகர் கோவிலில் வச்சு எல்லாரோட பால்குடத்தையும் பூஜையெல்லாம் போட்டோம். பூஜையெல்லாம் போட்டு முடித்தோன்னா அப்படியே வந்து பால்குடம் எடுத்துகிட்டு ஊரை சுற்றி வர ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் பால்குடம் எடுத்த டைம் என்னமோ ரொம்ப வெயில் நேரம். அதனால் பார்த்திங்கன்னா தரையெல்லாம் செம்ம சூடு. பட் எல்லார் வீட்லேயுமே வந்து நல்லா தண்ணி ஊற்றுனதுனால வெயில் ஒன்றும் தெரிஞ்சு கொள்ளலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருவிழாவுக்கு தான் வந்து நிறைய பேர் வந்து பால்குடம் எடுத்தாங்க. அந்த வீடியோஸ்லாம் கூடமே இருக்குது. அதனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஆடி மாதத்துக்கு வந்து ரொம்ப கம்மியான பால்குடம் தான். ஒரு வழியாக ஊரெல்லாம் சுற்றி வந்து கோயிலையும் மூணு சுற்று சுற்றிட்டு பால் அபிஷேகம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரோட பாலையுமே ஒரே குண்டானில் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பால் எடுத்து அபிஷேகம் வந்து பண்ணாங்க. பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் வாழைப்பழம்லாம் எடுத்து வந்திருந்தாங்க. அதெல்லாம் வந்து உடைச்சிட்டு சூப்பராக வந்து பூஜையெல்லாம் வந்து போட்டு முடித்தாங்க. அலங்காரமும் சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரசாதமாக சக்கரை பொங்கல், விபூதி குங்குமம்லாம் வந்து கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு அழகாக வந்து நம்ம ஃபோட்டோஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நாத்தனார் கூட பாப்பாங்க கூடன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க கூடயா ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு அன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா வீட்டில் ஆடி வெள்ளிக்கு விளக்கேற்றி பூஜையெல்லாம் சூப்பராக முடிச்சிட்டோம். இப்படி தான் என்னோடய ஆடி வெள்ளி முடிஞ்சது. உங்களுக்கு எப்படி முடிஞ்சுது?